திருப்பலியின் போது ஒருவருக்கு ஒருவர் சமாதானத்தை அறிக்கையிடுங்கள் என்று சொல்லி குருவானவர் சொல்வார். நம்ம என்ன செய்வோம்? பக்கத்தில் ஒரு கும்பிடு போடுவோம், இந்த பக்கத்தில் ஒரு கும்பிடு போடுவோம், முன்னுக்கு ஒரு கும்பிடு போடுவோம், பின்னுக்கு ஒரு கும்பிடு போடுவோம். உண்மையில யோசிச்சு பாருங்க, நம்மளால் இந்த இடங்களை சூஸ் பண்ண முடியலை. தப்பி தவறி நமக்கு பிடிக்காத ஒரு ஆளுக்கு பக்கத்தில் நம்ம உட்கார வச்சுட்டாங்க. அவங்களோட சென்ம பகை என்ன செய்ய போகிறோம்? ஒருவருக்கொருவர் சமாதானத்தை அறிவியுங்கள் என்று சொன்னால் என்ன செய்வோம்? இங்கே ஒரு கும்பிடு, முன்னுக்கு ஒரு கும்பிடு, பின்னுக்கு ஒரு கும்பிடு, பக்கத்தில் உள்ளவங்களை ஸ்கிப் பண்ணிடுவோம். அப்படி இல்லாட்டி கூட ஏதோ பார்த்தும் பார்க்காத போல் நம்ம செஞ்சுட்டு போயிடுவோம். ஆனால் குருவானவர் ஒரு விடயத்தை சொல்வார். அந்த சமாதானத்தை ஒருவருக்கொருவர் அறிக்கையிடுங்கள் என்பதற்கு முன்பு குருவானவர் ஒரு விடயத்தை சொல்வார். அது சில நேரத்தில் நம்ம காது கொடுத்து கேட்டிருக்க மாட்டோம். இன்றைக்கு கேட்கலாம் நீங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதுக்கு பிறகு இன்வெர்டட் கமாஸில் இயேசு சொன்னதை குருவானவர் சொல்வார். Direct speech. அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன். இதே ரிப்பீட் பண்ணுவானே, ஒரே ஏரியா சொல்லியிருக்கலாம்ல. அமைதி, சமாதானம், சமாதானத்தை உங்களுக்கு விட்டு செல்கின்றேன், என் சமாதானத்தை நான் உங்களுக்கு அளிக்கின்றேன் என்று நீர் திருத்தூதர்களுக்கு, சீடர்களுக்கு, அப்போஸ்தலர்களுக்கு மொழிந்தீரே. ஸோ இதில் ஒரு வித்தியாசம் இருக்கு. சமாதானத்திற்கும் இயேசு கொடுக்கும் சமாதானத்திற்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறதாக நாங்கள் பார்க்கணும் இல்லையா? இல்லாட்டி சொல்ல மாட்டாங்கல்ல, ரிப்பீட் பண்ண மாட்டாங்கல்ல. இன்றைய நற்செய்தி வாசகம் எடுத்த உடனே மாமியார் மருமகளுக்கு எதிராக, மருமகள் மாமியாருக்கு எதிராக. யாராவது மாமியாரோட உட்காந்துருக்கீங்களா? மாமியாரா அம்மாவா? தப்பிட்டீங்க. உங்கள் கணவர் இருக்கிறாரா? வரையில, தப்பிட்டாரு. யாராவது மாமியாரோட உட்காந்து இருக்கிறீங்களா? ஆ, நானே ஸ்கேன் பண்ணணுமா? ஒன்று இருக்கிறீங்க, இல்லாட்டி இல்லை, யாரும் இல்லையா? பரவாயில்ல, தப்பிட்டோம். தாய் மகளுக்கு எதிராக, யாருக்கு மகள் இல்லையோ, ஆனால் பக்கத்தில் இல்லை. மகள் தாய்க்கு எதிராக, தந்தை மகனுக்கு எதிராக, மகன் தந்தைக்கு எதிராக, இது எல்லாத்தையும் சொல்லிட்டு குருவானவர் எந்த விதமான நாக்கு கூசாம சொல்றார், இது உங்களுக்கு வாழ்வு தரும் நற்செய்தி. எப்பயாவது கேட்டிருக்கிறீங்களா குருவானவர் பாத இப்படியெல்லாம் பிரிவினை ஏற்படுத்திட்டு சொல்றீங்க, இது வாழ்வு தரும் நற்செய்தி. அதனால தான் இன்றைக்கு இந்த வசனம் மிகவும் முக்கியம். வெளிப்படையாக சமாதானமாக இருப்பது, வெளிப்படையாக அன்பாக இருப்பது, இயேசு தரும் சமாதானத்தில் இருப்பது கொஞ்சம் வித்தியாசமான விடயம். இது நம்ம வெளியிலிருந்து பார்க்காம கொஞ்சம் ஒரே ஆள் நான் என்ற நிலையிலிருந்து பார்த்தார். ஒரு குருவானவர் இந்த வாசகத்தை பற்றி எடுத்துரைக்கும் பொழுது இப்படி சொல்கிறார். ஒருவரது மனதிற்குள் இரண்டு மிருகங்கள் இருக்கின்றன. சாதாரணமாக நம்ம மிருகம்னு சொன்னோன்னே நெகட்டிவாக யோசிப்போம். நெகட்டிவிட்டியை விட்டுருங்க. வீட்டிலலாம் பப்பி வச்சிருக்கிறீங்கல்ல, நாயின்னு சொன்னால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பப்பி வச்சிருக்கிறீங்கல்ல, செல்ல பிராணி வச்சிருக்கிறீங்கல்ல, அந்த லெவலில் யோசிக்கலாம். ஒருவரது உள்ளத்தில் இரண்டு மிருகங்கள் இருக்கின்றன. ஒருவர் இரண்டு மிருகங்களோடு வசிக்கின்றார். ஒன்று நாயை போன்றது. நெகட்டிவாக பார்க்காதீங்க. நாயை போன்றது. நாய் எப்படிப்பட்டது? நன்றியுள்ளது, அன்பானது, பாதுகாப்பு கொடுக்கும், மகிழ்ச்சிப்படுத்தும், இல்லையா? அப்படித்தானே நாய். ஒன்று நாயை போல் தோன்றினாலும் நரியை போன்றது. நரி எப்படி இருக்கும்? கனிங், எப்பயுமே சுயநலமானது, எந்த விதமான பாசமும் காட்டாது, நன்றி இருக்காது, தன்னை மட்டுமே நினைத்தபடி இருக்கும், கொன்றாவது தான் பசியை தீர்த்து கொள்ளும். இப்படி இரண்டு மிருகங்கள் ஒருவரது உள்ளத்தில் இருப்பதாக மக்களுக்கு சொல்கின்றார். அப்போ ஒருவர் ஃபாதர்கிட்ட கேட்குறாங்க, அப்படியானால் குருவானவரே, அந்த ரெண்டு மிருகத்தில் எது வெற்றி அடையும்? இரண்டும் எப்பொழுதுமே சண்டையிட்டு கொண்டிருக்கின்றன. இந்த இரண்டு மிருகத்தில் எது வெற்றி அடையும்? அந்த குருவானவர் சொன்னாராம், நீங்கள் எதற்கு கூடுதலாக சாப்பாட்டு போட்டு வளர்க்கின்றீர்களோ, whatever animal you feed most will win. நமது உள்ளத்தில் ரெண்டு மிருகங்கள் இருக்கின்றன. நன்மையும் இருக்கின்றது, தீமையும் இருக்கின்றது. நாம் எதை தீனி போட்டு வளர்க்கின்றோம் அதுதான் முக்கியத்துவம் கொடுக்கும். இப்போ நான் சொல்ல போகிறது நிறைய பெற்றோருக்கு சீரணிக்காது. சீரணிக்கிறேன்டா சொல்லுமா தெரியுமா? டைஜஸ்ட் ஆகாது. இது நான் பொய் ஃபாதர் சொல்லுவீங்க. ஆனால் இப்போ ஒரு 2-3 நாட்களுக்கு முன்பு நான் ஒரு குருவானவருடன் பேசி கொண்டிருக்கும் பொழுது அவர் நம்ம கோயிலை பற்றி சொல்கிறாரு. ஃபாதர், உங்கள் கோயிலில் இளைஞர்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க, ரொம்ப ஆர்வமாக திருப்பலிக்கெல்லாம் வராங்க. நான் கொஞ்சம் புன்முறுவல் பார்த்தேன். அந்த புன்முறுவல் எப்படி இருக்கும்? நம்ம கோயிலை பற்றியா சொல்கிறீங்க? ஆனால் அவர் சொன்னது உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வருது. உங்கள் இளைஞர்களில் நான் பார்த்த விஷயம் என்னன்னு சொன்னால், யாருமே ஃபோர்ஸ் பண்ணி கஷ்டப்படுத்தி கோயிலுக்கு கூட்டி வந்தது போல தெரியலை. எல்லாருமே ஆர்வமாக வர்றாங்க. அனிருத் வரும் பொழுது அதை விட்டுறலாம், ஜிவி பிரகாஷ் வரும் பொழுது அதையும் விட்டுறலாம். போன வாரம் யாரும் வந்தாங்கல்ல?
ஏன் அவங்க தான் சொல்கிறாங்கல்ல, குடும்பத்தோடு போயிருக்கிறாங்க, அதை சொல்கிறாங்க. ஹாரிஸ் ஜெயராஜ் வந்தோடனே இளைஞர்கள் இப்போ தனியாலாம் போகிறதில்ல. எப்படி? நம்ம செய்கிற பாவத்தை நம்ம அம்மா அப்பாட்டையும் கொடுத்துருவோம், குடும்பத்தோடு கூட்டிகிட்டு போகிறானுங்க இப்பெல்லாம். இது கூட பரவாயில்ல, இங்கே அனிருத்தை மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு டிக்கெட்டெல்லாம் போட்டு இந்தியாவுக்கு கூட போகிறாங்களாம். நான் கேள்விப்பட்டதில் சொன்னானுங்க, அதை கேட்டுட்டு சொல்கிறேன். ஆனால் இப்படி இருக்கும் பொழுது அந்த குருவானவர் சொல்கின்றார், அவங்கள கஷ்டப்படுத்தி கொண்டு வந்தது போல தெரியலை. அதாவது அவங்கள உள்ளத்துல ஒரு ஆர்வம் இருக்கின்றது, இறைவன் மேல் ஒரு பாசம் இருக்கின்றது, இறைவன் மேல் ஒரு ஈர்ப்பு இருக்கின்றது. அதனால ஃபாதர் அதை மழுங்கடிக்க மட்டும் விட்டு விடாதீர்கள். இவரெல்லாம் முடிச்ச பிறகு கடைசியில் நம்ம தலையில போட்டுட்டாரு, நீங்க அதை பாதுகாக்க வேண்டியது உங்கள் கடமை. ஆனால் பெற்றோரா நம்ம பார்க்கும் பொழுது நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அப்படியெல்லாம் இல்லைப்பா, இவங்களை பூசிக்க கூட்டிகிட்டு வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் பொய்யெல்லாம் சொல்ல தேவையில்லை. இங்கே வந்திருக்கும் இளைஞர்கள் அவர்களது உள்ளத்தில் ஒரு சைடில் ஒரு பக்கத்தில் தெய்வம் வீற்றிருக்கின்றார், தெய்வம் இருக்கின்றார், நல்ல எண்ணங்கள் இருக்கின்றன, நல்ல குணங்கள் இருக்கின்றன, இறை அன்பு இருக்கின்றது, ஆர்வம் இருக்கின்றது. அந்த ஆர்வத்தோடு சேர்த்து உலகம் ஒரு சைட்ல இருந்து இருந்துட்டு இருக்கா எதையாவது இன்ஜெக்ட் பண்ணும். இன்றைக்கு நீங்கள் பூசைக்கு போவேன்னா அங்கே போயிட்டு வரலாம், இன்ஜெக்ட் பண்ணும். அதை இன்ஜெக்ட் பண்ணும் பொழுது அதை பெற்றோரிடம் வந்து அவர்கள் சொல்லும் பொழுது பெற்றோர்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க? அதை ரொம்ப பவ்யமாக அதை நம்ம ஹேண்டில் பண்ணணும். ஏற்கனவே அவங்கள்ட்ட நன்மைகள் இருக்கின்றது, அந்த நன்மைத்தனத்தை தூண்டுவதாக நாங்கள் இருக்க வேண்டுமே தவிர சில வேளைகளில் நமது அதிகபட்ச கட்டுப்பாடுகளால், அதிகபட்ச நமது ஆசைகளால் அதை நாங்கள் மழுங்கடிக்காத படி பார்த்து கொள்ள வேண்டியது நமது அவசியம். நம்ம பெரியவர்களை எல்லாம் எடுத்துக்கொண்டா கூட, புனிதர்களை எல்லாம் எடுத்துக்கொண்டா கூட, ஒவ்வொருத்தருக்கும் இரண்டு பக்கங்கள் இருந்தன. மோய்சனை பாருங்க. மோய்சனை பார்த்தா அவர் இறைவனை சந்திக்கும் முன்பு எப்படிப்பட்டவராக இருந்தார்? கத்தோலிக்கர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க, ஆனால் இதுதான் உண்மை. மோய்சன் எப்படிப்பட்டவராக இருந்தார்? கொலைக்காரராக இருந்தார் இல்லையா? ஒரு எகிப்தியரை கொலை பண்ணினார் இல்லையா? நம்ம என்ன செய்கிறோம்? நம்ம ரிலிஜியஸ் முலாம் பூசுகின்றோம். நம்ம என்ன செய்கின்றோம்? அந்த எகிப்தியன் தவறு செய்தான், அதனால் தான் கொலை பண்ணினார், ஆகவே ஓகே. ஆனால் உண்மை என்ன? அவர் கொலைகாரனாக இருந்தார். இறைவன் அவருள் இருக்கும் அந்த உதவி செய்யும் நன்மைத்தனத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி ஒரு கொலைகாரனை மக்களை விடுவிக்கும் மீட்பராக மாற்றுகின்றார். யாருடைய சாதுரியம்? கடவுளுடைய சாதுரியம். எப்படி செய்கின்றார்? அன்பால் செய்கின்றார். மோய்சன் எல்லாம் ஒரு இராணுவத்தை கூட்டிக் கொண்டு, ஒரு ஆமியை கூட்டிக் கொண்டு சண்டை பிடிக்க போகல. எப்படி செல்கின்றார்? ஒரு குச்சியோட தான் போறார், ஒரு கோல். ஆனால் மோயிசனை பொறுத்த மட்டில் அது கோல் அல்ல, இறைவன் என்னுடன் இருக்கின்றார் என்ற விசுவாசம். தாவீது அரசன். தாவீது அரசனை மக்கள் இரண்டு விதமாக பார்ப்பார்கள். ஒன்று, ஊரியாவிற்காக அவளது கணவனை கொலை செய்த ஒரு பாதக அரசனாக பார்ப்பார்கள். அல்லது இறைவன் மேல் உள்ள விசுவாசத்தால் மக்களுக்காக போராடிய ஒரு ஷெப்பர்ட், இடையராக பார்ப்பார்கள். அந்த தாவீது அரசன் கோலியாத்தை பார்க்க செல்லும் பொழுது அவன் வாளோடையும் ஈட்டியோடையும் நிற்கிறான். தாவீது அரசன் எப்படி போகிறார்? கல் எடுத்துட்டு போறார். அப்ப ஒரு இறை வல்லுநர் சொல்வார், தாவீது இரண்டு விதமாக கோலியாத்தை பார்த்திருக்கலாம். ஒன்று, ஐயையோ இவ்வளவு பெரிய உடம்பை வச்சுட்டு வாரானே, நான் சின்ன பையன், எப்படி இவனை சமாளிப்பது, என்னை நசுக்கி விட மாட்டான். அது ஒரு பார்வை. இன்னொரு பார்வை, இவ்வளவு பெரியவனா இருக்கிறானே, இவனை எப்படி நம்ம கல்லில் மிஸ் பண்ண முடியும், எங்க அடித்தாலும் நிச்சயமாக அந்த கல் அவனை சென்று தாக்கும், ஆகவே நான் அச்சமின்றி இந்த கல்லை குறிப்பார்த்து அவன் மேல் எறியலாம். தாவீது ஒரு கல்லுடன் போகவில்லை, இறைவன் மேல் உள்ள விசுவாசத்துடன் போகின்றார். இப்படி நிறைய உதாரணங்களை நாங்கள் சொல்லலாம். புனித ராயப்பர் 3 முறை இயேசுவை மறுதலித்தார். அதே ராயப்பரை 3 முறை நான் உம்மை அன்பு செய்கின்றேன் என்று சொல்ல வைத்து அவருக்குள் தூங்கிக் கொண்டிருந்த அந்த நல்ல மிருகத்தை இயேசு எழுப்பி விடுகின்றார். கிறிஸ்துவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இயேசு பிளவை ஏற்படுத்த வந்தேன் என்று சொல்வது வெளியே மட்டுமல்ல, நமது உள்ளத்தில் கூட ஒரு பிளவு இருக்கும். நன்மைக்கும் தீமைக்கும் இடையில் நடக்கும் இந்த யுத்தத்தில், இந்த சண்டையில், இந்த போராட்டத்தில், இந்த போட்டியில் நன்மை வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அங்கு ஒரு போர் ஏற்பட வேண்டும். கணவன் மனைவிக்கும், மனைவி கணவனுக்கும், தாய் மகளுக்கும் அப்படிப்பட்ட போராட்டம் அல்ல, நன்மைக்கும் தீமைக்கும் இடையே உள்ள போராட்டம். சில வேளைகளில் நம்ம இது செய்யலாம் என்று நம்ம யோசிப்போம், ஆனால் பின்னுக்கு இருந்து இன்னொரு குரல் கேட்கும், இல்லை இல்லை இது அவசியம் இல்லை, வேறு யாரும் செய்துட்டு போயிடுவாங்க. நாம் எந்த குரலுக்கு செவிமடுக்க போகின்றோம்? எந்த மிருகத்திற்கு நாங்கள் தீனி வைத்து அந்த எந்த மிருகத்தை நாங்கள் வளர்க்கப் போகின்றோம்? இறைவன் நம் ஒவ்வொருவரது உள்ளத்திலும் ஒரு நல்ல விதையை விதைத்திருக்கின்றார். அந்த நல்ல விதைக்கு நாங்கள் உரம் போட்டால், தண்ணி ஊற்றினால், அதை பாதுகாத்தால், அதை வளர்த்தால் அதிலிருந்து அழகான பூக்கள் பூக்கும். மற்றவர்களையும் மகிழ்ச்சிப்படுத்தும், என்னையும் மகிழ்ச்சிப்படுத்தும். அதே வேளையில் சில அவசியம் அற்ற விதைகளும் நமது வாழ்வில் இருக்கின்றன. அதற்கு எதிராக நாங்கள் போர் தொடுக்க வேண்டும். எனக்கு கோபம் வருதா, அதை நான் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அதற்கு எதிராக நான் முயற்சிகள் எடுக்க வேண்டும். கூடுதலாக குடிக்கிறேனா, மற்றவர்களது சந்தோஷத்தை நான் இல்லாமல் பண்ணுகின்றேனா, அடிக்கடி எரிச்சல் வருகிறதா, சோம்பலா இருக்கா, ரொம்ப ஃபோன் பார்க்குறேனா, நமது கடமைகளிலிருந்து மீறுகின்றோமா, இதை நாங்கள் தெரிந்து கொண்டால் அதிலிருந்து விடுபட நாங்கள் எமது உள்ளத்தில் ஒரு போரை ஏற்படுத்த வேண்டும். இறைவன் எனக்கு நன்மைகளை, அன்பு செய்யும் குணத்தை, நல்ல பண்புகளை கொடுத்திருக்கின்றார் என்பதை நான் முதலில் விசுவசிக்க வேண்டும். உங்கள் குழந்தைகளுக்கு இறைவன் நல்ல வரங்களை, குணங்களை, பண்புகளை கொடுத்திருக்கின்றார். அதை நாங்கள் விசுவசிக்க வேண்டும். அதை நாங்கள் வளர்ப்பதற்கு முயற்சி எடுக்க வேண்டும். அதற்கு பெற்றோராக, முதியவர்களாக நாங்கள் பண்பட்டவர்களாக இருப்பது அவசியம். கிறிஸ்துவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, கிறிஸ்து நமக்கு அமைதியை, சமாதானத்தை தருகின்றார். இறை அமைதியை, தனது அமைதியை, தனது சமாதானத்தை. அந்த இறை அமைதியை, இறை சமாதானத்தை, இறை மகிழ்ச்சியை புரிந்து வாழ்ந்து மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளும் வரத்தை இந்த திருப்பலி வேளையிலே கேட்டு மன்றாடுவோம். விசேஷ விதமாக நமது இளைஞர்களுக்கு இறைவன் கொடுத்த நற்பண்புகளுக்கு நன்றி கூறி அந்த பண்புகளை வளர்க்கும் வரம் கேட்டு இந்த திருப்பலி வேளையிலே நாங்கள் மன்றாடி நிற்போம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.